என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இன்று உனக்கு பேரதிர்ஷ்ட செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த இரவில் உன் தாயானவள் உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை சரியாக புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை பற்றி நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நாளைய தினம் நான் சொல்கின்ற இந்த ஒரு கடலை உன்னுடைய பூஜை அறையில் நீ வைக்க வேண்டும். நிச்சயமாக இது உன் வாழ்க்கையில் பேரதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும். இத்தனை நாளும் என் பிள்ளை எதற்காகவும் நீ என்ன விஷயங்களை எல்லாம் மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்தாயோ அந்த விஷயங்கள் அத்தனையுமே உன் வாழ்க்கையில் அப்படியே உனக்கு நடக்கப் போகின்றது. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கின்ற இந்த நொடியில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை விஷயங்களுமே உன்னுடைய வாழ்க்கையாகவே உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பதற்கு பதிலாக இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நம்பிக்கையை பெறுவதற்கு எப்பொழுதும் தயாராக இரு. அந்த நம்பிக்கையை உனக்கு கொடுப்பது உன் தாயானவள் நானாக இருக்கும் பொழுது அதை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. அதிசக்தி வாய்ந்த நாட்களில் சில விஷயங்கள் உன் இல்லத்திற்குள் இருக்கும் நேரம் அதிலிருந்து உனக்கான பல நன்மைகள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எதையுமே ஏற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இருக்கும் பட்சத்தில், உன்னுடைய முயற்சிகள் அதை நோக்கி தொடர்ந்து கொண்டே இருக்கும் பட்சத்தில் இந்த வராகி நீ நினைத்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பாள் என்பதில் உனக்கு சந்தேகம் வேண்டாம். என் பிள்ளையே, மனது எப்பொழுதுமே பாரமாக இருப்பது போல நீ உணர்கின்றாய். உன்னுடைய மனது எப்பொழுதுமே அதிகப்படியான வேதனைகளை சுமப்பதாக நீ நினைக்கின்றாய். எந்த நேரத்திலும் இதையெல்லாம் தாண்டி நாம் மனதை லேசாக வைத்திருக்க என்ன செய்ய வேண்டும் என்று நீ எப்பொழுதுமே யோசிப்பது கிடையாது. ஏனென்றால் உனக்கு நேரம் இல்லை. ஓடி ஓடி உழைக்கவும் எப்பொழுது நமக்கு நேரம் கிடைக்கும், அந்த நேரத்தில் நாம் நமக்கான ஓய்வினை எடுத்து கொள்ளலாம் என்பதும் தான் உன்னுடைய சிந்தனையாக இருக்கின்றது. இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு விஷயங்களை பற்றி மட்டும்தான் நீ அதிகமாக யோசிக்கிறாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு என்ன கொடுத்தாலுமே அதை என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள முன் வந்து விட்டாயானால் நீ தாங்கி சுமக்கின்ற இந்த பாரங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை விட்டு குறைந்துவிடும். இந்த விஷயங்கள் அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துவிடும்.
என்ன நடந்தாலுமே இதிலிருந்து நமக்கு என்ன கிடைக்கும், இதிலிருந்து நமக்கு எந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்று எப்பொழுதுமே காரியத்திற்காக மற்றவர்களை தேடுகின்றவர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை என் மீது கொண்ட அன்பினால் என்னை தேடுகின்றாய். இந்த தாயின் மீது கொண்ட அன்பினால் மட்டுமே என்னை தேடி தேடி வருகின்றாய். அம்மா நம் மீது அன்பு வைத்தால் மட்டும் போதும், அவள் நம்மை பார்த்தால் மட்டும் போதும் என்று நினைக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணத்திற்காகவே உன் தாயானவள் எப்பொழுதும் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் நமக்கு நடத்தி கொடுக்கும் என்பது உன்னுடைய ஆழ்மனதின் நம்பிக்கையாக இருக்கட்டும். எப்பொழுதுமே தெய்வத்தினிடம் உன் வாழ்க்கையின் பொறுப்பை நீ கொடுத்து விட்டாயானால் அதை தெய்வம் நடத்தி கொடுத்து விடும் என்பது எப்பொழுதும் உனக்கு புரிதலில் இருக்கட்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் உன்னோடு நான் இருந்து உனக்கான இந்த வாழ்க்கையை நிறைவாக கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த நேரங்களில் எதற்கும் என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. எந்த விஷயங்களையும் நினைத்து நீ வேதனைப்படாதே. ஏனென்றால் அம்மா இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு வழியில் உன்னை இந்த பிரச்சனையிலிருந்து நான் மீட்டு கொண்டு வந்து விடுவேன். நாளைய தினம் எதற்காக ஒரு கடலையை உன் தாயானவள் வாங்கி வைக்கச் சொல்கிறாள்? இது நமக்கு என்ன பலன் கொடுக்கும்? நாம் எதற்காக இதை செய்ய வேண்டும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கிறாயல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய இந்த யோசனைகள் எல்லாம் உனக்கு நல்லதொரு தீர்வை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ தெய்வத்தையே கதி என்று நம்பி இருக்கின்ற பிள்ளை அல்லவா? அப்படியானால் அத்தனை தெய்வங்களினுடைய ஆசீர்வாதங்களும் உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் அல்லவா? எந்த நேரத்தில் என்ன நடக்கும் உன் வாழ்க்கையில் என்று என் பிள்ளை யோசித்து கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையையுமே உன் வசமாக மாற்றிட நீ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். எதையுமே நான் உனக்காக முழு மனதோடு உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க நினைக்கிறேன். அதனால் நீயும் அம்மாவிற்கு ஒத்துழைப்பு கொடுத்து நான் தருகின்ற விஷயங்கள் அத்தனையையுமே உன் வசமாக்கிட நீ முன்னே வந்து நின்று விட்டால் போதும். எந்த இடத்திலும் உனக்கு தோல்விகள் கிடைக்காதபடி உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய நான் உன்னை தேடி வருவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உன்னோடு நான் இருக்கின்ற பொழுதில் எல்லாம் உனக்கு வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் அதை நீ பெருமையோடு பெற்றுக்கொள். என் பிள்ளையே, நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அது உனக்கு கிடைப்பதற்கு நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். அது உன்னை வந்து சேர்வதற்கு நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
இந்த நேரம், இந்த நொடி உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட நொடி. ஏன் தெரியுமா என் பிள்ளையே? நாளைய விடியலானது மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியல் என்பது மட்டுமல்லாமல் திருவோண நட்சத்திரமும் பிரதோஷ நாளும் சேர்ந்து வருகின்ற விடியலாக உனக்கு கிடைத்திருக்கின்றது. இவையெல்லாம் உனக்கு சேர்ந்து கிடைத்திருக்கின்ற ஒரே நாளான இன்று நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு நல்லதையும் நான் நடத்தி கொடுத்து விட வேண்டும் அல்லவா? உனக்கென தெய்வம் நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன் கை வந்து சேர தெய்வத்திற்கு பிடித்த விஷயங்களையும் நீ அவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்திட்டால் மட்டுமே உனக்கு நல்லது நடக்குமா என்று நீ யோசிக்க கூடாது. நான் எனக்கு தெரிந்த விஷயங்களை உனக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன். அதை உனக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீ செய்தால் போதும். இல்லாத பட்சத்தில் கட்டாயப்படுத்தி இதை செய்தால்தான் இது நடக்கும் என்று ஒரு பொழுதும் நான் உன்னை வற்புறுத்துவது கிடையாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா நன்மைகளுக்கு பின்னாலுமே உனக்கு வந்து சேர வேண்டிய பல நல்ல விஷயங்கள் அதன் பின்னால் இருக்கின்றது. இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டாயானால் உனக்கு நான் தருவது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எதிர்வரக்கூடிய மாற்றங்கள், எதிர்வரக்கூடிய நேரங்கள் என்று எல்லாவற்றையும் நீ சரியாக கணித்து கொள்ள பழகிவிடு. எப்பொழுதுமே நாம் சிவபெருமானுக்கு பிடித்த பொருட்களை எல்லாம் படைக்கின்றோம். நந்தி பகவானை நினைத்து பசுகளுக்கு நாம் பல பொருட்களை தானம் வழங்குகின்றோம். நாளைய தினம் திருவோண நட்சத்திரம் உனக்கு சேர்ந்து வந்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட நாள் என்பதனால் என் பிள்ளையே, விஷ்ணு பகவானுக்கு பிடித்த சுண்டல், அதாவது கொண்டை கடலையை நாளைய தினம் நிச்சயமாக அவருக்கு நீ பிரசாதமாக நெய்வைத்தியமாக படைத்து பார். என் பிள்ளையே, நிச்சயமாக அவர் மனம் குளிர்ந்து உன்னை தேடி வந்து விடுவார். இந்த வாழ்க்கை பொதுவாகவே தெய்வங்களுக்கு எப்பொழுதுமே பொதுவான ஒரு நெய்வைத்தியமாக சுண்டலை எல்லோருமே படைப்பார்கள். நீ இதனை படைத்தால் அத்தனை தெய்வங்களுக்கும் அது பிடித்தமானதாகவும் மாறிவிடும். குறிப்பாக நாளைய தினம் விஷ்ணு பகவானினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைக்க வேண்டி இருக்கிறது என்பதனால்தான் அம்மா உனக்கு இந்த விஷயத்தை தந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, ஒரு சில விஷயங்கள் சட்டென்று உடனடியாக உனக்கு கிடைத்து விடாது. பல போராட்டங்களும் பல துன்பங்களும் பல சோதனைகளும் கிடைத்து முட்டி மோதித்தான் அதை நீ பெற வேண்டியதாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது சில விஷயங்கள் உன் கைகூடி வருகின்ற நேரம் எந்த தெய்வம் அதை உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றதோ அவர்களிடத்திலிருந்து அதனை நீ சரியான தருணத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஏற்றது போல நீயும் அவர்களை மனதார நினைக்கிறாய் என்பதனை மட்டும் அவர்களுக்கு புரிய வைத்து விட்டால் போதும். நீ படைக்கின்ற நெய்வைத்தியங்கள் நிச்சயமாக அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையா என்பது உனக்கு எப்படி தெரியும்? என் பிள்ளையே, நீ நெய்வைத்தியங்களை படைத்த பிறகு நிச்சயமாக தெய்வம் உன்னுடைய பொருட்களை ஏற்றுக்கொண்டதா இல்லையா என்பதனை புரிந்து கொள்வதற்கு ஒரு வழி இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? நீ தெய்வத்திற்கு படைத்த நெய்வேத்தியம் நீ உண்ணும் பொழுதும் அதே ருசியோடு இருக்கிறது என்றால் தெய்வம் அதனை பெரிதாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தம். தெய்வம் அதனை ருசித்து பார்த்து விட்டார்கள் என்றால் உனக்கு அதன் ருசி கொஞ்சம் குறைவாகத்தான் தெரியும். தெய்வத்திற்கு மிகவும் பிடித்து விட்டது, அதனால் ஒட்டுமொத்த ருசியையும் அவர்கள் தனக்குள்ளேயே எடுத்து கொண்டார்கள் என்பதுதான் அதன் பொருளாகும். என் குழந்தையே, எப்பொழுதுமே தெய்வத்திற்கு மட்டும் ஒரு விஷயத்தை படைக்கும் பொழுது மனதில் அன்பு இருக்க வேண்டும். எல்லோரும் இன்று செய்கிறார்கள், அதனால் நாமும் செய்வோம் என்று நினைத்து நீ அதனை செய்து கொண்டிருக்க கூடாது. என் பிள்ளையே, சர்வ நிச்சயமான இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகள் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை, எக்காரணம் கொண்டும் உனக்கு கிடைத்திட்ட இந்த நல்ல வாய்ப்புகளை நீ தவற விட்டு விடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களுமே உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். எதிர்பாராத மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் பொழுது அதையெல்லாம் புரிந்து கொண்டு உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் உனக்கு நான் என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சரியாக நான் உன் வாழ்க்கையில் கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எதிர்பாராமல் எந்த விஷயத்தையும் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு என்ன நடந்தாலும் நிச்சயமாக அதற்கு பின்னால் இந்த வாழ்க்கையே உனக்கானவற்றை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ முழு மனதோடு புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகத்தான். இனி வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
எதிர்பாராத விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற வெற்றிகள் அத்தனையும் உனக்கு என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை மட்டும் ஒரு நாளும் என் பிள்ளை நீ தொலைத்து விடக்கூடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் உனக்கு இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து நீ உனக்கான நன்மைகளை நிறைவாக எப்பொழுதுமே பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். வராகியின் அன்பு எந்த அளவிற்கு உன்னதமானது என்பதனை நீ உணர்ந்திருப்பாயானால் நிச்சயமாக நாளைய தினம் உன்னுடைய இல்லத்தில் நைவேத்தியமாக சுண்டலை நீ படைத்து விட்டாலே போதும். என் பிள்ளையே, மனது எப்பொழுதுமே லேசாக மாறிவிட வேண்டும் என்றுதானே நீ யோசிக்கின்றாய். அதைத்தான் உன் அம்மா இத்தனை நேரமும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். தேவையில்லாத பாரங்களை எல்லாம் தூக்கி சுமப்பதை நிறுத்திவிட்டு, தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் எண்ணி வருந்துவதை நிறுத்திவிட்டு நாம் நாளை தெய்வங்களை நிறைவாக வணங்க வேண்டும். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை என்பதனால் முருகப்பெருமானையும் திருவோண நட்சத்திரத்திற்கான விஷ்ணுவையும் நீ பிரதோஷ நாளுக்குரியவர்களான சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபட வேண்டும் என்பது மட்டுமே உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, உனக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து அவர்கள் உன்னை மீட்டு கொண்டு வருவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் வந்து உன்னை காயப்படுத்தினாலும் அதிலிருந்து உனக்கான தேவைகளை எல்லாம் நிச்சயமாக தெய்வங்கள் நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். சுற்றி இருக்கின்றவர்கள் என்ன நினைத்தாலும் அதை பற்றி என் பிள்ளை ஒருபோதும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே நீ சிந்தித்து கொண்டிரு. உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது மட்டும் உன் புரிதலில் இருக்கட்டும். எது நடந்தாலும் அதிலிருந்து நீ உன் வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்து கொள்வாய். எது நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான நம்பிக்கையை நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்வாய். எந்த சூழ்நிலைக்கும் இந்த வாழ்க்கையில் நீ வருத்தப்பட வேண்டாம். எந்த நிலை கண்டும் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ வேதனைப்பட வேண்டாம். எல்லாமும் மாறிவிடும் நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையும் உன் கைகளில் கைகூடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.